அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். வருமானம் செல்வம் அதிகரிக்க முருகனோட இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தினமும் ஆறு முறை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வருமானத்துலேயும் குறை இருக்காது, செல்வத்துலேயும் குறை இருக்காது. அதனால் நீங்கள் வந்து எப்போதுமே நீங்கள் எவ்வளவோ விஷயத்தை கடந்து போவீங்க, ஏன்னா எவ்வளோ எதுக்கோ நேரத்தை செலவிடுவீங்க. ஆனால் முருகரை முருகருக்காண்டியே இந்த மந்திரத்தை வந்து தினமும் ஒரு ஆறு முறை மட்டும் நீங்கள் டைம் ஒதுக்கி இந்த மந்திரத்தை வந்து முருகருக்காண்டி சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் செல்வ வளம் பெறுவீங்க, வருமானம் வந்து அதிகரிக்கும், நல்ல குடும்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நீங்கள் எப்போதுமே ஏன்னா முருகனுக்காண்டி இல்லாமல் உங்களுக்காண்டி உங்கள் வாழ்க்கை வந்து நீங்கள் வந்து நல்லா இருக்கணும், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருகருக்காண்டி ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி இந்த மந்திரத்தை வந்து தினம்தோறும் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு டைம் கிடைக்கிற நேரம் சொல்லுங்கள், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு இந்த முருக மந்திரம் வந்து மிக முக்கியமானது. கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள்.